நாளை யாழில் சம்பந்தனின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்த ஏற்பாடு. யாழ் கிளிநொச்சி பதில் அரசு அதிபர்களுக்கு பிரதமரால் நியமனம் வழங்கி வைப்பு. சம்பந்தன் ஆற்றிய தொண்டு பாராட்டத்தக்கது, அதை யாரும் மறுக்க முடியாது. வி ஆனந்த சங்கரி. வீரமுனை வரவேற்பு வீதி வளைவு அமைப்பது தொடர்பிலான உயர்மட்ட கூட்டம். கிளிநொச்சியில் எம்போ நிலக்கடலை உற்பத்தி நிறுவனத்திற்கு விஜயம் செய்த அமைச்சர் டக்ளஸ். கல்விக்கு இடையூறு விளைவிக்கும் ஆசிரியர்களை கடுமையாக எச்சரித்த ஜனாதிபதி, எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. சம்பந்தன் இறந்ததும் அதிகார பகிர்வு பற்றி ஜனாதிபதி பேசுவது தமிழ் மக்களை ஏமாற்றவா? சபா குகதாஸ் கேள்வி. ரா சம்பந்தனின் பூதவுடலுக்கு நாடாளுமன்றத்தில் அஞ்சலி. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் புதிய தலைவர் தெரிவு. கிளிநொச்சியில் ராணுவத்திடமிருந்து விடுவிக்கப்பட்ட காணிகளை பகிர்ந்தளிக்க நடவடிக்கை. யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசு அதிபர்களுக்கு பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவினால் இன்றைய தினம் நியமன கடிதம் வழங்கி வைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட கடமை நிறைவேற்று அரசு அதிபர்களாக இருந்து பிரதீபன் மற்றும் முரளிதரன் ஆகிய இருவருக்குமே பதில் அரசு அதிபராக பணியாற்ற அமைச்சரவை அனுமதி வழங்கிய நிலையில் குறித்த நியமனம் வழங்கப்பட்டது. இருவரும் நாளைய தினம் மாவட்ட செயலகங்களில் தமது கடமையை பொறுப்பேற்பார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலாளராக இருந்து அம்பலவாணர் சிவபாத சுந்தரம் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட செயலாளராக இருந்து ரூபவதி கேதீஸ்வரன் ஆகியோர் ஓய்வு பெற்ற நிலையில் கடமை நிறைவேற்று அரசு அதிபர்களாக பிரதீபன் மற்றும் முரளிதரன் ஆகியோர் செயற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் ராஜவரோதயம் சம்பந்தனது பூதவுடல் யாழ்ப்பாணத்தில் தந்தை செல்வா கலையரங்கில் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. நாளைய தினம் வியாழக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மறைந்த சம்பந்தனின் பூதவுடலுக்கு அஞ்சலி செலுத்த முடியும் என கட்சியினர் அறிவித்துள்ளனர். சம்பந்தனின் இறுதிக் கிருச்சி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை கல்வியின் போது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கல்விக்கு இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் முற்பகல் அலரி மாளிகையில் இடம்பெற்ற ஆசிரியர் நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி, எந்தவிதமான நாசகர செயற்பாடுகளுக்கும் இடமளிக்கப் போவதில்லை என தெரிவித்தார். ஒழுக்கத்துடன் பணியாற்றுங்கள். ஒழுக்கம் இல்லாமல் கல்வி சேவையை நடாத்த முடியாது. கடந்த காலங்களில் நடந்திருக்கின்ற வேலை நிறுத்தம், பாடசாலைகளில் இப்போது நடக்கும் வேலை நிறுத்தம் எவையுமே சரியில்லை. கோட்டாபய ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சம்பள உயர்வு வழங்கிய ஒரே துறை இந்த துறைதான். இந்த வருடம் அனைவருக்கும் பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகையை இருமுறை வழங்கினோம். அடுத்த நாளே பணி புறக்கணிப்பு. அவர்கள் இப்படி விளையாட விடுவது நல்லதல்ல. நான் சட்டமா அதிபருடன் கலந்துரையாடினேன். இதனால் சிங்கள பிள்ளைகளின் கல்விக்கே கேள்விக்குறி. ஏனைய மொழி பாடசாலைகள் உரிய பணியை தொடர்கின்றனர். காலை ஏழு முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை யாரும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வகுப்புகளை சீர்குலைக்க முடியாது சட்டத்தினை உருவாக்க ஆலோசனைகளை வழங்கியுள்ளேன். வருங்கால சந்ததியினருக்காக நாம் அந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டும். இதற்கு பிறகு என் மீது கோபம் கொள்ள வேண்டாம். இந்த விடயத்தில் நான் இன்னும் கடுமையாக நடந்து கொள்வேன் என தெரிவித்தார். கிளிநொச்சி அக்ரோ யம்போ நிலக்கடலை உற்பத்தி நிறுவனத்திற்கு நேரில் சென்ற அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அதன் உற்பத்தி செயற்பாடுகளில் முன்னேற்றம் குறித்து கேட்டறிந்து கொண்டார். வடமாகாணத்தில் முதற் தடவையாக மேற்கொள்ளப்பட்டு வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் லங்கா ஜம்போ நிலக்கடலை உற்பத்தி செய்கையானது கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஜம்போ நிலக்கடலை உற்பத்தியில் ஏற்றுமதி இல்லாமையால் அவதியுறுகின்ற நிலை காணப்பட்ட நிலையில் அதை அறிந்து அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா யம்போ நிலக்கடலை உற்பத்தி நிறுவனத்திற்கு நேரில் சென்று அதற்கான ஏற்பாடுகளும் செய்து சுயதொழில் முயற்சிகள் விருத்தி செய்வதனூடாக உள்ளூர் உற்பத்திகளை மேம்படுத்தி அதை சர்வதேச தரத்திற்கு கொண்டு செல்லும் முயற்சிகளுக்கு ஏதுவாகவும் சுயதொழில் முயற்சியாளர்களின் சுய பொருளாதாரத்தினை வலுப்படுத்துவதற்காகவும் பல்வேறு முயற்சிகள் அமைச்சரினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் யம்போ நிலக்கடலை உற்பத்தி நிறுவனத்தின் கோரிக்கைக்கு அமைவாக மேம்பாடுகளை விருத்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வீரமுனை ஆண்டியடி சந்தி வரவேற்பு வீதி வளைவு அமைப்பது சம்பந்தமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் பிரதேச செயலாளர் தலைமையில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் உயர் அதிகாரிகளை ஒருங்கிணைத்து அவர்களின் கருத்துக்களை தனக்கு அறிவிக்குமாறு பிரதேச செயலாளருக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். அதற்கமைவாக செவ்வாய்க்கிழமை, அதாவது இரண்டாம் திகதியான நேற்றைய தினம் சம்மாந்துறை பிரதேச செயலாளர் எஸ் எல் முகமது ஹனீபா தலைமையில் உயர்மட்ட கூட்டம் பிரதேச செயலக கேட்போர் கூட்டத்தில் இடம்பெற்றது. இக்கூட்டத்தில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம், நகர அபிவிருத்தி அதிகார சபை, பிரதேச சபை, நில அளவை திணைக்களம், பிரதேச செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர், கிராம சேவகர்கள் உட்பட அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். வரவேற்பு வீதி வளைவு அமைப்பது சம்பந்தமாக தனக்கு சாத்தியவள அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு பிரதேச செயலாளர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தமிழரசுக் கட்சியின் தலைவர் ரா சம்பந்தன் இறந்ததும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகார பகிர்வு பற்றி பேசுவது தமிழ் மக்களை ஏமாற்றவா என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் ஜனவரிக்கு தேர்வு வரும், சுதந்திர தினத்திற்கு தீர்வு வரும் என கூறியவர் பின்னர் தமிழ் கட்சிகளுக்கு இடையிலான சந்திப்பில் ஒற்றை ஆட்சி அரசியல் அமைப்பில் உள்ள போலீஸ் அதிகாரத்தை தரமாட்டேன் என பாராளுமன்ற முடிவுகள் இல்லாமல் தன்னிச்சையாக அறிவித்தவர். சம்பந்தன் ஐயா இறந்ததும் அதிகார பகிர்வு பற்றி பேசியுள்ளார். சம்பந்தன் ஐயா உயிருடன் இருக்கும் போது சர்வாதிகார போக்கில் மாகாணங்களுக்கு போலீஸ் அதிகாரம் தர முடியாது என பகிரங்கமாக அறிவித்த ஜனாதிபதி சம்பந்தன் இறந்ததும் அதிகார பகிர்வு பற்றி பேசுவது தமிழ் மக்களை ஏமாற்றவா அல்லது சம்பந்தனின் இறப்பிலும் அரசியலா என்ற கேள்விதான் எழுகின்றது. விரும்பியோ விரும்பாமலோ சிங்கள ஆட்சியாளர்களின் வாயில் இந்த நாட்டில் புரையோடி போயுள்ள தேசிய இன பிரச்சினைக்கு அதிகார பகிர்வுதான் தீர்வு என்ற உண்மை உச்சரிக்கப்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்தார். இந்த ஆண்டில் அடையாளம் காணப்பட்ட இருபத்தி ஆறு சுற்றுலா கவர்ச்சிகரமான கடற்கரை வலயங்கள் உருவாக்கப்படும். இருபத்தி ஆறு கரையோர வலயங்களின் அபிவிருத்திக்கான அடிப்படை வடிவமைப்புகள் மற்றும் கட்டமைப்பு திட்டங்கள் இந்த நாட்களில் தயாரிக்கப்பட்டு வருவதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வள முகாமைத்துவ திணைக்களம் இணைந்து இதனை நடைமுறைப்படுத்துகின்றன. வனாத்தவில்லு ஆற்றின் வாடி, வனாத்தவில்லு களப்பு தீவு, கல்பிட்டிக்குடா, கல்பிட்டி வைக்காலு, நீர்கொழும்பு தடாகம், நீர்கொழும்பு கபுங்கொட, வத்தளை பிரதிபுர, பெந்தோட்ட கடற்கரை, ஹபாதுருவ ஹொக்கல லகூன், திக்வெல்ல சீதாகாலு, தங்கல்ல ரெகவல் லகூன், அம்பலாகொடை லூனம் லகூன், ஹம்பாந்தோட்டை மலலேயாவ தெச மகாராம கிரிந்திவேலிமலை லஹாலூவ, குணுகல கடற்கரை, பொத்துவில் எலிபென்ட் ராக், மட்டக்களப்பு கோரளை பெற்று வடக்கு சல்லத்தீவு, கிண்ணியா தம்பல கமுவகுடா, திருகோணமலை ஆளுநரின் அலுவலக பகுதி, திருகோணமலை உப்புவெளி, திருகோணமலை சம்பல் தீவு, குச்சிவெளி அரசிமலை, முல்லைத்தீவு நாயாறு குடா, முல்லைத்தீவு நந்திக்கடல் குடா, யாழ்ப்பாணம் சென்னை குளம் கடற்கரை, யாழ்ப்பாணம் கசூரினா கடற்கரை ஆகிய கரையோர பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கடலோர சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையில் இந்த திட்டம் தனியார் துறையுடன் இணைந்து முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வருடம் இரணைவில, உப்பாறு, கிரிமண்டலம், மூதூர், காரைதீவு, நிந்தவூர், புசு, தல்தியவத்தை, கொக்கலோ, சாய்ந்தமருது, மாளிகைக்காடு, காத்தான்குடி, உஸ்வெட்டஹயாவ ஆகிய கரையோரங்களில் பதினான்கு அவசர கால கரையோர பாதுகாப்பு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அபிவிருத்தி பணிகளுக்காக ஐநூற்றி இருபது மின் அனுமதி பத்திரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. இவருடம் முப்பது கடற்கரை துப்புரவு வேலை திட்டங்களும் நான்கு சதுப்பு நில தாவரங்கள் நடுகை வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வள முகாமைத்துவ திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ரா சம்பந்தனின் பூதவுடல் இன்றைய தினம் புதன்கிழமை நாடாளுமன்றத்திற்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பந்தனின் பூதவுடலுக்கு சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன்றோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் புதிய தலைவராக குகதாசை நியமிப்பது என மத்திய குழு தீர்மானம் எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மார்டின் வீதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனின் நினைவேந்தல் நிகழ்வில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை எனும் பிரதேசத்தில் தமிழர்களுடைய தலைநகரம் நில ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி சிங்களமயமாகி பௌத்தமயமாகி இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நிலத்தின் விடுதலைக்காக எங்களின் கொள்கையினை நிலைநாட்டுவதற்காக உழைத்து எங்கள் பெரும் தலைவரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனை இழந்திருக்கின்றோம். இந்நிலையில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாஸ் அதிவிருப்பு வாக்குகளை பெற்றதன் காரணமாக அவரை அடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக தெரிவு செய்வதற்கு மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளது. மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சம்பந்தனின் இறுதிக் கிருஜை எதிர்வரும் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இடம்பெற்றதன் பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மத்திய செயற்குழு ஒன்று கூடி குறித்த வெற்றிடத்திற்கு குகதாசை நியமிப்பது என எண்ணியுள்ளோம். மேலும் தேர்தலிலே திருகோணமலை மாவட்டத்தில் மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கூடுதல் வாக்குகளை குகதாஸ் பெற்றதன் காரணமாக அவரை நியமிப்பது என்று மத்திய குழு தீர்மானம் எடுக்கும் என நம்புகின்றேன் என்று கூறியுள்ளார். கிளிநொச்சி பூநகரி பிரதேசத்தில் இராணுவத்திடமிருந்து விடுவிக்கப்பட்ட காணிகளை உரியவர்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பூநகரி பிரதேச செயலகத்தினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணிகள் வனவள திணைக்களத்தினால் எல்லையிடப்பட்ட காணிகளாக காணப்படுவதுடன் அந்த காணிகள் விடுவிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் மேற்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. பூநகரி செம்மன்குன்று அரசபுரம் பகுதியில் இருந்து இராணுவத்தினர் வெளியேறிய காணிகளை உரியவர்களிடம் மீள கையளிப்பதற்கான முன்னாயத்த சந்திப்பு அரசபுரம் முன்பள்ளி வளாகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. பூநகரி பிரதேச செயலர் தலைமையில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் செக்காலை, கருமாரி, ஈனோச்சி, அரசபுரம், பழுவில், பத்தினிப்பாய் ஆகிய கிராமங்களை சேர்ந்த இருநூறிற்கும் அதிகமான காணிகளின் உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பில் உரிமை பத்திரங்களை கைவசம் வைத்துள்ளோர், அதற்கு பதிலாக பதிவு ஆவணங்களை வைத்துள்ளோர் மற்றும் ஆவணங்கள் எதுவும் இல்லாதோர் என மூன்று வகையாக அடையாளம் கண்டு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். மீள குடியேற விரும்புவோர் தமது காணி எல்லைகளை குறிப்பிட்டு கிராம சேவகரூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவும் என சந்திப்பில் அறிவுறுத்தப்பட்டது. இச்சந்திப்பை அடுத்து மக்கள் குடியிருந்த காணிகளின் நிலைமைகள் பிரதேச செயலாளர் மற்றும் ஒருங்கிணைப்பு குழுவினரினால் நேரடியாக சென்று பார்வையிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சம்பந்தன் ஆற்றிய தொண்டு பாராட்டத்தக்கது, அதை யாரும் மறுக்க முடியாது என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான வி ஆனந்த சங்கரி தெரிவித்திருக்கின்றார். கிளிநொச்சியில் ஊடகங்களுக்கு வழங்கிய இரங்கல் செய்தி குறிப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்து அண்மையில் அகாலமடைந்த திரு சம்பந்தன் அவர்களை பற்றி நான் ஒரு வார்த்தைகள் கூறுவேன் என்று சொன்னால் அநேகர் ஆச்சரியத்துடன் பார்ப்பீர்கள். எனக்கும் திருவாளர் சம்பந்தன் அவர்களுக்கு இருந்த உறவு கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள். அவர் ஒன்றாக நாங்கள் வேலை செய்தோம். தமிழர் கூட்டணியை அமைத்து பொழுது அவர் இல்லாவிட்டாலும் தமிழர் கூட்டணி அமைக்கப்பட்டு ஒரு சில நாட்களில் எங்களுடன் வந்து அவர் இணைந்து கொண்டார். தந்தை செல்லாவுக்கு பெரிய மதிப்பு மதிப்பு கொடுத்து வந்தவர். தந்தை செல்லாவினுடைய லட்சியத்தில் தான் தான் போராடினேன் என்று தைரியமாக அடித்து சென்று வந்தவர். இதை யாரும் மறக்க முடியாது. நானும் இதை அங்கீகரிக்கிறேன், இதை உறுதிப்படுத்துகிறேன். ஆனால் என் துரதிருஷ்டவசமாக எங்களுடைய நாட்டிலே பொறாமையும் பதவியாக சேர்ந்தான் எங்களை எங்களுடைய நாட்டு மக்களை அழித்தொழிய தலைவர்கள் நல்லா தான் இருந்தார்கள். தலைவர்களுக்கு போன்றிய விசுவாசமான பற்று பாசத்தோடு எங்களுடைய சில தலைவர்கள் நடக்காமையால் எல்லாம் தங்கள் தங்களுடைய நன்மையை பார்த்தார்கள் ஒழிய ஒரு நாடு, ஒரு நாட்டை வாழ்ந்த மக்கள், ஒரு இனம், இந்த இனத்தினுடைய நன்மையை பற்றி யாரும் செய்யவில்லை. அந்த நன்மையை திருவாளர் சம்பந்தனர் செய்தார். அந்த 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 கொள்கை நானும் எனக்கும் அவருக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம், வேறுபாடு, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மக்கள் ஆணை கொடுத்தவர்கள் தராக்கி போன்றவர்களுடைய முயற்சியால் முயற்சியால் கூட்டணி கூட்டணி அமெரிக்காவுடைய இறப்புக்கு பின் புதுப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் எடுத்த முயற்சிக்கு திருவாளர் சம்பந்தன் அவர்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்துதான் இன்றைக்கு இயங்கி வந்தது. ஏதோ துரதிருஷ்டவசமாக எங்களுடைய தலைவர்கள் அகிம்சா முத்திகை காந்தியோடு ஒப்பிட்டு பேசப்பட்டு வந்த தலைவர் கடைசியாக சிலருடைய நாங்கள் யாரையும் குறை கூறுவ யாரையும் கூற முடியாது. அந்த காந்தியினுடைய வழியிலிருந்து அவர் சென்று சென்றதை ஒரு ஒரு சிறு வகையிலே நாசப்படுத்தி என்றால் நான் கூறுவேன். அது யாரும் ஒன்றுமே கோவிக்க முடியாது. இது இது நடந்த உண்மை. என்னை பொறுத்தவரை சம்பந்தன் ஒரு நல்லொரு அரசியல்வாதி, நல்லொரு பேச்சாளன், நல்ல எழுத்தாளன் கூட.
இனப்பிரச்சனை தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எத்தனையோ வந்து சம்பந்தம் எடுத்த முய சம்மதியம் சேர்ந்து எடுத்த முயற்சியாக துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு எல்லாரும் நானும் நீங்கள் தலைவர் வந்து போட்டி விடுறாள். இன்றைக்கு நிலைமை தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டுகிறது. ஆகவே நான் மிகவும் பணிவாக சொல்லக்கூடியது, தயவுசெய்து தந்தை செல்வா, ஜி பொன்னம்பலம், தொண்டமான் போன்ற தலைவர்களே நம்பிக்கை வைத்திருந்த மக்கள், தமிழ் மக்களாகிய நீங்கள் மீண்டும் அந்த தலைமை அவர்களோட தலைமையேற்று தமிழ் விடுதலை கூட்டணியை நீங்கள் வந்து பரவெடுக்க வேண்டும். எனக்கும் சம்பந்தனுக்கும் கனகாலம் இல்லை வித்தியாசம், ஒரு மூன்று மாத வித்தியாசத்தை தான் நாலு மாத வித்தியாசத்தை பண்ணார்கள். நான் என்னுடைய வாழ்வை முடிய போகின்றது என்றது சம்பந்தன் அவருடைய அந்த மரண செய்தி எனக்கு எனக்கு உறுத்தியிருக்கிறது. இனியும் நாங்கள் ஏமாற முடியாது, இனியும் எம்மால் எம்மை யாரும் ஏமாற்ற முடியாது. எல்லோரும் பாருங்கள், தந்தை செல்வனுடைய ஆரம்பித்து வைத்த தமிழ் கூட்டணியை ஒன்று சேர்ந்து எங்களுடைய இனப்பெரிய தீர்வுக்கு வழிகாணுவோம். அந்த நாட்டு இந்த நாட்டு மக்கள் அதற்கு தயாராக இருக்கின்றார் என்று நான் சொல்லி கேள்விப்படுகிறேன். தந்தை செல்லார் இன்றைய தமிழரசு கட்சியை இப்படி சிறிய பேரை பாய்த்து வந்தாலும் அது முறைப்படி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அல்ல. அது தமிழருடைய கூட்டணி தந்தையால் உருவாக்கப்பட்ட தமிழர் கூட்டணியை கூட்டணியை மாசுபடுத்த கொண்டு வரப்பட்ட கட்சி தான் என்னுடைய கருத்து. இதற்கு பாவம் திரு சம்பந்தன் அவர்கள் எத்தனையோ தியாகங்களை செய்து அவருடைய தியாகம் ப பலனிக்காக மிகவும் கவலை. விரைவிலே என் உயிருக்கும் விலைக்கும் அவர் கண்ட லட்சியத்தை தந்தை செல்வ உருவாக்கிய கட்சி கட்சியை நான் வளர்ந்திருப்பேன். உங்களுடைய அனைவருடைய ஆதரவை நீங்கள் என் மீது நம்பிக்கை வைப்பீர்களாக இருந்தால் நான் ஆசையில் இல்லை, இனப்பிரச்சனையுடைய தீர்வின் அவசியத்தை அறி அறிந்து நான் இதை சொல்கிறேன். தயவுசெய்து நீங்கள் எல்லோரும் உங்கள் எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கின்ற அவருடைய கட்சியை சேர்ந்து அதை அதை வளர்த்தெடுக்க அந்த ஆவலான ஆவலாக பூர்த்தி வேண்டும் என்ற நாள் வெகு விரைவில் வரும் என்று நான் நினைக்கின்றேன். அவருக்கும் அவருடைய மனைவி மக்களுக்கும் என்னுடைய அனுபவங்கள், அவருடைய அன்போடு நேசித்து வந்த சகோதர மக்களுக்கும் அனுபவங்கள், அவர் ஆற்றிய தொண்டு பாராட்டக்கூடியவை. அதை மற அதை மறக்க முடியாது. சில சில சமயம் எங்கேயும் தப்பு தண்டை நடப்பது உண்டு. ஆனால் சம்பந்தனுடைய அந்த அபிலாஷங்கள் நிறைவேற நிறைவேறுவதற்கு வேறு சக்திகள் இடம் கொடுக்கவில்லை என்றால் நான்.
யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த இரண்டு வெதுப்பகங்களுக்கு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த மாதம் பன்னிரண்டாம் தேதி நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் அமைந்துள்ள வெதுப்பகங்கள் பரிசோதிக்கப்பட்டுள்ளன. இதன்போது சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய இரண்டு வெதுப்பகங்கள் என காணப்பட்டு குறித்த வெதுப்பகங்களுக்கு எதிராக பொது சுகாதார பரிசோதகர் சஞ்சீவனால் வழக்குகள் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று தாக்கல் செய்யப்பட்டன. இதன் அடிப்படையில் வழக்கினை விசாரித்த நீதவான் ஒரு வெதுப்பகத்தினை மூடி சீல் வைக்குமாறும் மற்ற வெதுப்பகத்தினை விரைந்து திருத்தி அமைக்குமாறும் கட்டளை வழங்கியுள்ளார். இந்த நிலையில் குறித்த வெதுப்பகமானது சஞ்சீவனினால் சீல் வைத்து மூடப்பட்டதுடன் வழக்கானது இன்றைய தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டது. அந்த வகையில் இன்று வழக்குகள் மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதவான் செ லெனின்குமார் இரு வெதுப்பக உரிமையாளர்களுக்கும் தலா எண்பதாயிரம் ரூபாய் தண்டம் அறவிட்டதுடன் திருத்த வேலைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகரால் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டமையினால் வெதுப்பகங்களை தொடர்ந்து இயங்க அனுமதி வழங்கியுள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அவரது உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதாகவும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுகவீனமுற்றிருப்பதனால் கட்சியின் தலைமை பொறுப்பும் நிர்வாக பொறுப்பும் கட்சியின் மற்றும் ஒரு உறுப்பினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அவருக்கு நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்ற முடியாத நிலையில் மூன்று மாத கால விடுமுறை கோரியுள்ளதாகவும் அதற்கு அனுமதி கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.